உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
கீர்த்தி, இந்த செயின் மட்டும் மாத்தி விடு.
இங்க பாரு. என்ன உன் கழுத்துல டார்க் ஸ்பாட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு, இப்போ ரொம்ப கிளியரா இருக்கு, எதுவுமே காணோம்.
அதுவா, அதை பத்தி டீட்டெயிலாக நான் சொல்றேன்.
அப்படி எனக்கு கொடுத்த ப்ராடக்ட் தான் டெர்ம்டோக்கோட ஃபைவ் பர்சன்டேஜ் Glycolic Acid. இதை டெர்மட் கூட ரெஃபர் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப மேஜிக்கலான ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன் ஸோ இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். டார்க் ஸ்பாட்ஸை மட்டும் ரெடியூஸ் பண்ணாம அண்டர் ஆர்ம்ல இருந்து வர பேட் ஸ்மெல்ல கூட ரெடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இது ஆங்க் மட்டும் இல்லாம நெக் மோ நெக் அண்டர் ஆர்ம் இந்த மாதிரி எங்கெல்லாம் டார்க்னஸ் இருக்கோ அங்கெல்லாம் நீங்க ஸ்ப்ரே பண்ணி அடிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு கியூர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ப்ராடக்ட் என்னோட ஃபேவரட் ப்ராடக்ட்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்ல ரிசல்ட் வந்து நான் பிஃபோர் ஆஃப்டர் வந்து பிக் ஆட் பண்றேன், நீங்களே செக் பண்ணி பாருங்க. இந்த Glycolic Acid பர்பிள் அவைலபிளா. இந்த கியூஆர் கோட ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல பெங்களூர்ல இருந்தீங்கன்னாக்கா டூ ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுறாங்க.
என்னடா?
வா வா கிட்ட வா.
வீடியோ அப்பதான்
மரத்துக்குள்ள தப்பு இல்லை, வீடியோக்குள்ள வராது.
சாம் அப்படி தொட்டு கும்பிடுங்க.
சாக்லேட்.
அப்படி இந்த
Golden pepper. Honey golden pepper.
அதெல்லாம் நம்ம தொட்டு கும்பிட்டா அது பெரிய மனுஷங்க தான் இருக்கணும்.
அஞ்சு பேர்
கணக்கு. அஞ்சு பேர் கணக்கு.
இங்க வா, இங்க வா, அத்தைட்ட வா.
பாப்பா தம்பி
போடா போடா, நீ தான் வளர போடா, ஓடுறோம்.
சும்மா ஒரு கையை மட்டும் வை, வா.
பொறுப்பா இருக்கியா பாருங்க. செருப்பு காட்டணும்னா தெரிஞ்சு பாருங்க அவனுக்கு.
ஓகே, போதுமாண்ணா?
அஞ்சு பேர் வச்சுக்கோமா.
நானும் விளாடுறேன் என்ன?
ஏன் இங்கிட்டு விடு, இந்த இங்கிட்டு
நீங்க லைட்டா தள்ளிக்கங்க. அண்ணா, நீங்க நீங்க தள்ளிக்கங்க.
அழுவ கூடாது, அழுவ கூடாது.
விட்டுரு அவனை, விட்டுருங்க.
தம்பி அழுவ.
அண்ணா அண்ணா
நீ இப்படி
நல்லா இருக்கீங்க.
புடிங்க புடிங்க.
உள்ள வந்துருங்க.
வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு ஆளா புடிக்க சொல்றேன் பாத்து.
இங்க வந்துரு. அவ்வளவுதான்.
இங்க வாங்க. வந்துருங்க.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். பையன்.
ஏய், தள்ளாதீங்க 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 தள்ளாதீங்க.
சூர்யா நல்லா எடுத்திருக்கியா?
பாலை ஊத்துங்க ஒரு ஆளா. பாலை ஊத்துங்க. நீங்கிட்ட வாங்க அப்படியே. சாக்லேட் ஒரு ஆள் எடுத்துக்கணும்.
அவனோட வீடியோ.
எடுங்க, எந்த
எனக்கு
இப்படி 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 அம்மா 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 இருக்காங்க.
ஏய், உடச்சு ஒன்று பல்லு
ஓ, ஊத்துறியா நீ? ஓ, ஊத்து விடு. இந்தாங்கம்மா.
ஊத்து இந்த அப்படி ஊத்திட்டு அப்படியே கீர்த்தி
இதை எடுத்து ஐயா ஐயா எடுத்து.
போ விடு.
இந்தம்மா கீர்த்தி ஊத்து.
இது எல்லாம் ஊற்றணும்.
ஊத்து. மீதம் இருந்தா இந்த பாலா அது எல்லாம் கொடுங்க அது குடி.
ஆமா, குடிக்கிறதுக்கா?
இது என்ன குடிக்கிற?
நம்ம தலைவருக்கு.
கீர்த்தி.
ஏய் நாங்களே ஆரம்பிக்க கூடாது.
சரி, அதை கொடுங்க. கொடுக்குறீங்களா? இல்லை, அப்புறம் அவன்கிட்ட கொடுத்து மட்டும் ஊற்றி
ஊற்று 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 ஊற்று, அதே ஊற்று.
ஸோ எல்லாருமே கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். சாமுக்கு மொட்டை போடுறதுக்காக எலுமிச்சம்பழம் டயரில் வச்சுட்டு சூடம் போத்திருக்காங்க. ஸோ நம்மளோட car, Ashwin car, Durga car கிளம்பிடுச்சு.
குளிருது.
நல்லா இருக்கு. எனக்கே தெரிஞ்சு எப்பதான் கல்யாணம் ஏழு வருஷம் ஆச்சு. ஆனா எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் குலசாமி அந்த பாட்டு.
ஆ.
ஆ.
இந்த மாதிரி திருப்பூர்ல ஒரு
அம்மா.
நம்ம இந்த வீரமான பாட்டெல்லாம் எடுக்கணும்.
அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம கை வச்சு அப்படியே.
இது அந்த மணி கூண்டு இதெல்லாம் செமையா இருக்கு பாருங்க.
சந்தனம்லாம் எங்க எடுத்து வச்சுக்கோங்க ரெடியா.
எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா? ஆமாம், எண்ணெய் வாங்கலை. அவர் என்ன ஆனார்?
ம் பார்த்து வா.
ரெடி ஆகிட்டாரா? வராரா? உட்கார வச்சிங்களா? ரைட்டு. ஆ வாங்க, எண்ணெய் வாங்கிட்டு வாங்க.
ஸ்பீக்கரில் போட்டு பேச போகிறேன்.
ஆ எத்தனை லிட்டர்லாம் இல்லை, விளக்கு ஏறுற அளவுக்கு இருந்தால் போதும்.
ஏன் அந்த அந்த கடையில் ஏதோ வாங்கன்னு சொன்னேன்.
சாம
ஏதாவது பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க, பிள்ளைய சாப்பிட்றோம்.
போனா இந்தியன் ஏதோ வாங்க நினைச்சேன்.
ஆ வாங்க. தூக்கி உட்கார வச்சாங்களா சித்தப்பா வண்டியில்?
பெரிய மலை தானே
பெரிய மலர்ந்தது.
டேய் எடுங்கப்பா, வீடியோ எடுங்கடா.
Hello, good morning. கோயில்ல
ஒரு பப்பு மட்டும் இறங்கி வந்துருங்க.
இன்னும் எடுக்கல, இப்பதான் கோயிலுக்கு வந்திருக்கோம். இல்ல இல்ல, மொட்டை மாடி தான் அடிக்கிறோம்.
என்னன்னு சொல்லவா, ரொம்ப குளிருது.
இப்போ போகலாம்.
ஆமா ஆமா,
ஆ சொல்லுங்க சித்தப்பா.
எந்த பக்கம்
ஜில்லுனா இருக்கு. நீ குளிக்கவா?
இதான் செக் பண்ணிட்டு இருந்து ஆ ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
நீ குளிச்சது என்ன பண்ணுவ?
இல்லைம்மா, கீழே அப்படித்தான்.
ம்
சரி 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 சரி.
அதே
அப்படி
ஆ
மாட்டேன்.
சொல்கிறீங்களா?
நீ வந்து
ஆ சரி சரி.
இந்த பக்கம் மாட்டணுமா?
காசு வச்சு குடிக்கல
சரி ஆயிக்கிறீங்களா? சரி சரி. ஏ மூஞ்சி பாத்தீங்களா?
மேலே ஏற்கலாம். அந்த அப்படியே வந்து இங்கிட்டு வந்து அதை விட்டு அவ்வளோதான்.
இருங்க, மூஞ்சி போய் பாருங்க.
ஆளையும் மூஞ்சியும் பாரு.
உங்க மூஞ்சி தான் கண்ணாடியில
மாட்டிக்கமா?
இதை விட இந்த கயிறில் இந்த கயிறிலோட
வராது வராது.
பாருங்க.
வருமா?
கொஞ்சம் லூஸ்.
ரெண்டு இருக்குல்ல.
ஓகேவா?
அவர் திருப்பூர் போல. திருப்பூர்
ஆ திருப்பூர்.
நாங்கள் எல்லாம் திருப்பூர் தான்.
அண்ணன் அண்ணன்
சித்தப்பா போனாண்ணா, அவர் தான்டா இப்போ பூசாரி.
இந்தா
நீங்கள் தான் பூசாரி. வாங்க சித்தப்பா.
போட்டுமா.
போடு சித்தப்பா. ஆ ட்ரோன் வச்சுருக்கீங்களா ப்ரோ? அதோட வீடியோ கேம் மாதிரி எடுத்து விளாண்டுட்டு இருக்கீங்களா? எதுக்கு
நீங்க இருந்தாலும் எனக்கு முட்டாய் தரணுமே, அதெல்லாம் மறக்க முடியாது.
உங்களுக்கு பல்காக இருக்குது.
ஆ
சாக்லேட் மேலே போட்டு உங்களுக்கு
இனிப்பு தேவையில்ல.
அவர் மாண்டேஜ் தான் எடுக்காரு, நம்ம நார்மலாக பேசிட்டு இருக்கோம்.
ஆனா பல்லு தெரியவே இல்லை.
எப்படி ப்ரோ நீ அழகா எடுக்கிறீங்க?
என்னடா இது காக்கா பாக்கா சம்பவம்? இப்போ வர்றா வேடிக்கை.
அழகாக பாருங்க விளாக்ல ராம்சன் ஸ்டாக்லாம் பயங்கரமாக.